எப்பா, ஒரு வாரமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஓட்டம் சண்டை சச்சரவு சோகம் கண்ணீர், கடைசியா இப்படி வந்து என் வீட்டுல காலை நீட்டிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறதுல ஒரு சுகம் இருக்குது பாரு, சொர்க்கம். என்ன சொர்க்கமா? என்னதான் இருந்தாலும் நீங்க கேத்தரீனா வீட்டுக்கு போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தானே வந்திருக்கீங்க. என்னவோ இங்கெல்லாம் அவ்வளோ பேச்சு பேசுவீங்க, அதுவும் பாட்டிய அந்த பாடு படுத்துவீங்க. ஆனா அங்க போய் அப்படியே பெட்டி பாம்பு மாதிரி அடங்கி போயில்ல வந்தீங்க. என்னத்த பண்றது, எங்களை தான் வாயையே திறக்க விடாம பண்ணிட்டாலே கேத்தரீனா. நாங்களும் அவ கல்யாணம் நல்லபடியா நடக்கணுன்றதுக்காக தான் அமைதியா பொத்திக்கிட்டு வந்தோம். எது எப்படியோ அவ கல்யாணம் நல்லபடியா அவ ஆசைப்பட்ட பையன் கூட நடந்துச்சுல்ல, அதான் எங்களுக்கு சந்தோஷம். இனிமேலாவது அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நிம்மதியா வாழணும். அத நாங்க எல்லாரும் கண் குளிர பார்க்கணும். அதான் எங்க ஆசை. உங்களுக்கு பிடிச்ச கேத்தரீனா மட்டும் சந்தோஷமா வாழணும். ஆனா உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் சந்தோஷமா வாழக்கூடாது, நாசமா போகணும் இல்ல? ஏய், என்ன சொல்ற நீ? நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நான் எப்ப சொன்னேன்? பின்ன எனக்கு கல்யாணமாகி மூணு மாசம் தான் ஆகுது. என்ன என் குடும்பத்தை விட்டு என் புருஷனை விட்டு பிரிச்சு வச்சிருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு பிடிச்ச கேத்ரீனா மட்டும் சந்தோஷமா வாழணும்ன்றீங்க. அவங்க சந்தோஷமா வாழட்டும், எனக்கு அதுதான் ஆசை. அதே மாதிரி என்னையும் சந்தோஷமா வாழ விடலல்ல, இப்படி பிரிச்சு வச்சிருக்கிறது தப்பில்லையா? இங்க பாரு தமனா, நீ வேற கேத்தரீனா வேற. கேத்தரீனா சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மாவை பிரிஞ்சு தவிச்சவ, வயித்துக்காக பிச்சை எடுத்துட்டு திரிஞ்சவ, என் வீட்டுல கொஞ்ச நாள் வளர்ந்தவ. அவ நிறைய கஷ்டத்தை பார்த்திருக்கிறா. அதால எனக்கு அவ மேல பாசமும் அக்கறையும் அதிகம்தான். ஆனா நீ அப்படி இல்ல, நல்லா வசதியா வளர்ந்தவ, சொகுசா வாழ்ந்தவ. உனக்கு கஷ்ட நஷ்டம்னா என்னன்னு தெரியாது. அது இல்லாம உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணம் பண்ணி கொடுத்தாக்கா உன் புருஷன் கூட போய் அவங்க வீட்டுல வாழற வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு அம்மா வீட்டுல உக்காந்துக்கிட்டு, சரி உன் அம்மா வீடு நீ உக்காந்துக்கோ, உனக்கு உரிமை இருக்குதான். ஆனா அதே வீட்டுல இருக்கிற மருமகளை, அதான் உன் அண்ணிய, நீ என்ன பாடுபடுத்தின? நீ போய் ஒரு வீட்டுல மருமகளா வாழ்ந்து இருந்திருந்தா என் தங்கச்சியோடைய அருமை பெருமை உனக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நீங்க எல்லாரும் என்ன திட்டம் போட்டுதான் இங்க கூட்டுக்கிட்டு வந்திருக்கிறீங்க.
திட்டம் போட்டாலும் ஒன்னும் கூட்டுக்கிட்டு வரல, உன்னை திருத்தணும் நீட்டு தான் கூட்டுக்கிட்டு வந்தோம். நீ திருந்திட்டேன்னு சொல்லு, இன்னைக்கு உன்னையும் உன் புருஷனையும் சேர்த்து வைக்கிறோம். ஆஹா, அப்பா அந்த பரிகாரம் அந்த விரதம் இதெல்லாம் சொன்னீங்களே, எல்லாமே கட்டுக்கதையா? கட்டுக்கதையும் இல்ல ஒட்டுக்கதையும் இல்ல, எல்லாம் உன் நல்லதுக்காக தான். ஆனா ஒண்ணு, நீ உன் வீட்ல இருந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் நிறையவே மாறி இருக்கிற. அதுவும் எங்க கூட எல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் எங்களை போலவே மாறிட்ட. அப்படியா? உங்களை போலவே மாறிட்டனா? எதை வச்சு சொல்றீங்க? ஆ, அதான் நேத்து கல்யாண வீட்ல இருந்து தேங்காய் மூட்டையை தூக்கிக்கிட்டு வந்தியே. ஏண்டி, ஒரு படிச்சவ நல்ல வசதியா வளர்ந்தவ செய்யற வேலையா இது? இதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு தெரிஞ்ச ஒரு காலத்துல. சரி சரி, கேத்துவையும் முத்துவையும் சேர்த்து வச்சது போல என்னையும் சூர்யாவையும் சீக்கிரமா சேர்த்து வைக்கிற வழிய பாருங்க. கொஞ்சம் பொறுடி, அதெல்லாம் நான் மட்டும் முடிவு பண்ற விஷயம் கிடையாது. எங்க சங்கத்துல பேசி ஒரு முடிவுக்கு வந்து உனக்கு ஒரு நல்ல முடிவா சொல்றோம். வீணா போன கூட்டத்துக்கு ஒரு சங்கம் வேறையா? எது எப்படியோ நமக்கு சாதகமான ஒரு முடிவு வந்தா போதும். சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னதுக்கே இப்படி கனவு காண ஆரம்பிச்சிட்டா? சீக்கிரமா இவ்வளவு அவ புருஷன் கூட சேர்த்து வச்சிடணும். சரி, இவ கனவு காணட்டும். மாமி, ஓ மாமி, எங்க போன நீ? ஒரு வாரமா உன்னை காணாம சோறு தண்ணி இறங்கல, சோகம் விட்டு போகல. என்ன சின்ன பொண்ணக்கா, முத்துவுக்கும் கேத்துவுக்கும் வீடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்காமா? அவங்களுக்கு எல்லாம் ஓகே தானே?
அவங்க ரெண்டு பேருக்கும் எல்லாம் ஓகே தாண்டி. வீடு நம்ம தெருவிலே இருக்குது, நம்ம எல்லாரும் அவங்கள சுத்தியே இருக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு சந்தோஷம்தான். முத்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நல்ல பணமெல்லாம் வச்சிருப்பான் போல இருக்குது. வீட்டை பார்த்து பேசி முடிச்ச உடனே உடனே மொத்த அட்வான்ஸையும் கையில கொடுத்துட்டான். வாடகையும் அவங்க சொன்ன வாடகைக்கு மறுபேச்சு இல்லாம சரின்னு சொல்லிட்டான். குடும்பம் பண்றதுக்கான கொஞ்சம் பாத்திர பண்டமெல்லாம் நாங்களே வாங்கி தரேன்னு சொன்னோம். ஆனா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்திலே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து இறங்கிடுச்சு. கட்டிலு, பீரோ, டிவி, ஃப்ரிட்ஜ்ல இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டாண்டி.
பரவாயில்லையேக்கா, முத்து கேத்துவுக்காக தான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறார் பழகுது. இது தெரியாம நம்ம எல்லாரும் சேர்ந்து முத்துவை எவ்வளவு திட்டு திட்டி இருப்போம்ல.
ஆமாண்டி, மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்குது. என்ன ஒண்ணு, அந்த வீட்டுல அதான் கேத்தரீனாவுடைய அம்மாவும் அந்த தனுஷும் பேசுனதுதான் மண்டைக்குள்ள குடஞ்சுக்கிட்டே இருக்குது எனக்கு. அது கல்யாண வீடாச்சேன்னுட்டு நாங்களாம் அமைதியா வந்தோம். ஆனா ஒரு பெத்த அம்மா பெத்த பொண்ணுக்கு இப்படி எல்லாமாடி சாபம் விடுவாங்க? நீங்க நல்லாவே வாழ மாட்டீங்க, நாசமா தான் போவீங்கன்னு சொல்லி சாபம் விடுறாங்கடி. நாளைக்கு அவங்க பொண்ணை பார்க்க மாட்டாங்களா, பேச மாட்டாங்களா, இல்ல எல்லாரும் ஒண்ணு சேர மாட்டாங்களா? அப்போ இதெல்லாம் உறுத்தலா இருக்காது அவங்களுக்கு?
அவங்களுக்கு அவங்க பொண்ணுடைய சந்தோஷத்தை விட கௌரவம் தான் முக்கியம் போல. அதான் இப்படி பண்ணிருக்காங்க.
ஆமாண்டி, இனிமே எல்லாத்தையும் விட்டுறணும். முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு போய் நிக்க கூடாது. அந்த அம்மா என்னென்ன வார்த்தையெல்லாம் பேசுச்சு. இந்த கூட்டம் கேடு கட்ட கூட்டம், சோத்துக்காக ஓடி வந்த கூட்டம், இதுங்களுக்கு குடும்பத்தை பிரிக்கிறது தான் வேலை பொழ பண்ணிட்டு உறுத்திக்கிட்டே இருக்குதுடி எனக்கு.
விடுக்கா, நாம ஒண்ணும் சோத்துக்கு வழி இல்லாம அங்க போய் நிக்கலையே. சில பேர் அப்படிதான் கோபத்துல வார்த்தைய வாரி எரிக்கிறாங்க. என்ன பண்றது?
கேத்து, நீ சந்தோஷமா இருக்கிறல?
என்ன முத்து இப்படி கேக்குற? நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
இல்ல கேத்து, நம்ம கல்யாணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை போனதால என்னால உன் கூட சரியா பேசவே முடியல. ஆனா அப்பப்போ என்ன நானே கிள்ளி பாத்துக்கிறேன் தெரியுமா?
கிள்ளி பாத்துக்கிறியா? ஏன் முத்து?
பின்ன இதெல்லாம் கனவா நிஜமானே தெரியல. என்னால இன்னும் நம்பவே முடியல.
எனக்கு தான் முத்து, உண்மையாலுமே இதை நம்ப முடியல. நீ என்னை விட்டு போயிட்ட, இனிமே திரும்பவே வரமாட்டேன்னுட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை நினைச்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஆனா திடீர்னு என் முன்னாடி வந்து நிக்கிற. எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? இந்த சினிமாவில எல்லாம் காட்டுவாங்களே, வீசுற காத்து நின்னுடும், பறக்கிற பறவை நின்னுடும், அடிக்கிற அலை நின்னுடும், அப்படிதான் இருந்துச்சு எனக்கு.
என்னதான் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருந்திருந்தாலும் நான் உன்னை விட்டு போயிட்டேன்ற கோவம் உனக்கு கண்டிப்பா இருந்திருக்கும்ல கேத்தோ?
இருக்காதா? நான் உன்னை எவ்வளவு திட்டிருக்கிறேன், உனக்காக எவ்வளவு அழுதுருக்கிறேன்னுட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். அது மட்டும் இல்ல, கொஞ்ச நாள் நான் பைத்தியம் பிடிச்ச போல என்ன பண்ண ஏது பண்ணன்னு எனக்கே தெரியல. வீட்டை விட்டெல்லாம் வெளியில போய் உன்னை தேடி எங்கெங்கயோ திரிஞ்ச தெரியுமா?
புரியுது கேத்து, எனக்காக நீ எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிறேன்னு எனக்கு புரியுது. ஆனா உன் முன்னாடி நான் ஜெயிச்சுட்டு வந்துதான் நிக்கணுன்ற வைராக்கியத்தோட இருந்தேன். அதான் என்னால வர முடியலையே தவிர என் ஞாபகம் ஃபுல்லாவே உன்னை சுத்தி மட்டும்தான் இருந்தது கேத்தோ. நீ எனக்காக எப்படியும் காத்துக்கிட்டு இருப்ப, நாம என்னைக்கா இருந்தாலும் ஒன்னும் சேருவோன்ற நம்பிக்கையை மட்டும் நான் விடவே இல்லை. கல்யாணத்தன்னைக்கு உன்னை கல்யாண பேனர்ல பார்த்தப்போ நான் செத்தே போயிட்டேன் தெரியுமா?
நான் என்ன பண்றது முத்து? நான் ஏற்கனவே உன்னை காணானிட்டு எங்கெங்கயோ தேடி திரிஞ்சு திரும்ப வீட்டுக்கு வந்ததால எங்க வீட்ல இருக்கிறவங்களாம் நான் மறுபடியும் மறுபடியும் எங்கேயாவது போயிடுவேனோ நினைச்சு பயந்து எனக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ண முடிவு பண்ணாங்க. நானும் நிறைய மாப்பிள்ளைய தடுத்து பார்த்தேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எங்க சொந்தக்காரங்கெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இதுக்கப்புறமா எங்க வீட்ல இருக்கிறவங்க என்னால அசிங்கப்பட வேணாம்னு சொல்லிட்டு தான் அந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். முத்து, முடிஞ்சு போனதெல்லாம் முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். நீ எனக்காக காத்துக்கிட்டு இருந்த, கஷ்டப்பட்ட காலம் இப்ப நம்மள ஒண்ணு சேர்த்து போச்சு. ஆனா இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்?
என்ன பண்ண போறோமா? ஏன் கேத்தோ, சேர்ந்து வாழ போறோம்.
வாழதான் போறோம். ஆனா நம்ம குடும்பம் நம்மள வெறுத்துற ஒதுக்கிடுச்சுல்ல, அவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும்ல.
கண்டிப்பா கேத்து, உன்னை கண் கலங்காம பாத்துக்கணுன்ற மனசு இருக்குது. உன்னை வச்சு வாழ்க்கை நடத்துற அளவுக்கு வருமானம் இருக்குது. வேற என்ன வேணும் உனக்கு?
அது மட்டும் பத்தாது முத்து. எங்க வீட்ல இருக்கிறவங்க உன்னை எவ்வளவு கேவலமா பேசுனாங்க. எங்க அண்ணனுக்கு முன்னாடி எங்க அண்ணனை விட ஒரு படி மேல நீ வளர்ந்து நிக்கணும் முத்து. அதான் என்னுடைய ஆசை.
ம், உங்க அண்ணனை விட நான் கண்டிப்பா கொஞ்சம் ஹைட்டு கம்மி தான். ஆனா நீ உங்க அண்ணனை விட ஒரு படி மேல வளர்ந்து காட்டணும்னு சொல்ற. சரி, அப்போ நீ இனிமே ஒண்ணு பண்ணு. இனிமே தினமும் காலையிலயும் சாயங்காலமும் எனக்கு இந்த பூஸ்ட், காம்ப்ளான், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி எதையாவது கலந்து கொடு. சீக்கிரமா கடகடன்னு உங்க அண்ணனை விட ஒரு படி மேல எப்படி வளர்ந்து காட்டுறேன்னு பாரு.
முத்து, நான் என்ன வளர்ந்து காட்டணும்னு சொல்றேன், நீ என்ன வளர்ந்து காட்டணும்னு சொல்ற?
சரி சரி, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். கேத்து, நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம வாழ பார்க்கணும். அவங்கள விட நம்ம ஜெயிக்கணும், இவங்களை விட நம்ம ஜெயிக்கணும்ன்ற எந்த போட்டி எண்ணமும் நமக்கு வேணாம். ஆனா நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்ற நான் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். உங்க அண்ணனை விட ஒரு படி மேல போறனோ இல்லையோ, உங்க அண்ணனுக்கு சமமா வந்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நிப்பேன். அதுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைப்பேன், உழைச்சி முன்னேறுவேன். கண்டிப்பா கேத்தோ, என்ன நம்பு. உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, உன்னை ஏத்துக்கிற வரைக்கும் அதுக்கான முயற்சியை நான் கைவிடவே மாட்டேன். நான் இருக்கேன் கேத்தோ, கவலைப்படாத.